உலகம் முழுவதும் உள்ள sunlife தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். Naattu Maruthuvam நலம் தரும் மருத்துவம், எல்லோருக்கும் ஏற்ற பக்க விளைவுகள் இல்லாத பண செலவுகள் இல்லாத மருத்துவம். அன்றாடம் எளிய மருந்துகளை ஒவ்வொன்றாக இந்த நிகழ்ச்சியிலே பார்த்து வருகின்றோம். இன்று சிலவற்றை நாம் தெரிந்து கொள்வோம். வெற்றிலை, தி பெட்டல் லீஃப் என்று ஆங்கிலத்திலே சொல்லப்படுவது. இந்த வெற்றிலையோடு சம அளவு மிளகு சேர்த்து விழுதாக ஒரு சேர உறவாடும்படி அரைத்து களிம்பாக்கி ஒரு பாக்கு அளவு அந்தி சந்தி என்று இரு வேளை நாம் சாப்பிடுகின்ற நிலையிலே உடலிலே தங்கிய எந்த விஷமாக இருந்தாலும், விஷக்கடியாக இருந்தாலும் அந்த விஷங்களையெல்லாம் வெளித்தள்ளக்கூடிய ஒரு ஆன்டிடோட் என்கின்ற மருத்துவ குணத்தை இந்த வெற்றிலையும் மிளகும் பெற்றிருக்கிறது என்பதிலே ஐயமில்லை. அன்பான நேயர்களே, கீழ்காய் நெல்லி, பிலாந்தஸ் நிரூரி என்று தாவர பெயராலே சுட்டப்பெறுவது. இந்த கீழ்காய் நெல்லியினுடைய வேரை எடுத்து சுத்திகரித்து அதை இடித்து சாறு பிழிந்து எடுத்து ஒரு தேக்கரண்டி அளவு சாரோடு போதிய அளவு தேன் அல்லது பனங்கற்கண்டு சேர்த்து இருவேளை பருகி வருகின்ற பொழுது இந்த மெனோரேஜியா என்று பெண்களை பெரும்பாடு படுத்துகின்ற பெரும்பாடு என்கின்ற அதிக குருதி போக்கு, அதிக மாதவிலக்கு வெளியாகுதல், இப்படிப்பட்ட நிலையிலே இந்த கீழ்காய் நெல்லி வேரோட சார் தேன் கலந்த மருந்து ஒரு அற்புதமான ஒரு பணியை செய்து அந்த குருதியை நிறுத்தக்கூடிய ஒரு வகையிலே நன்மை தருகிறது என்பது உண்மை. அன்பான நேயர்களே, வெள்ளை ஒழுக்கு, குருதி ஒழுக்கு என்றெல்லாம் ஏற்படுகின்ற பொழுது சமயத்திலே அது உயிருக்கு ஆபத்தாக முடியக்கூடிய ஒன்றாக விளங்குகிறது. அதிகமான இரத்தப்போக்கு, த பிளட் லாஸ் என்று சொல்லக்கூடிய குருதி இழப்புக்கு காரணமாக விளங்குகிறது. இந்த பால்வினை நோயினாலே ஏற்படுகின்ற லுகேரியா, கொனேரியா என்கின்ற ஒழுக்கு ஆரோக்கியத்தை குலைக்கின்றதாக திகழ்கிறது. சீதபேதி, குருதி பேதி என்கின்ற நிலை ஏற்படுகின்ற பொழுது நீர் வற்றச் செய்யும் நிலைக்கு நம்மை அழைத்து செல்லுகிறது. இப்படிப்பட்ட ஒழுக்கு எதுவாக இருந்தாலும் மூன்று துவர்ப்பு பட்டைகள் நமக்கு மருந்தாகிறது. முதலிலே ஃபிக்கஸ் ராசிமோசா என்று சொல்லக்கூடிய அத்தி மரத்தினுடைய பட்டைகள், அத்தி பட்டைகள் ஒரு அஸ்ட்ரிஞ்சன்ட் என்று சொல்லக்கூடிய வகையிலே துவர்ப்பு சுவையை பெற்று எந்த ஒழுக்காக இருந்தாலும் அதை நிறுத்தக்கூடிய வல்லமை உடையதாக திகழ்கிறது. அதோடு கூட கருவேலம் பட்டை, அகேஷியா நிலோட்டிகா என்று தாவர பெயராலே சுட்டப்பெறுவது. இந்த கருவேலம் பட்டையிலே பல்பொடி செய்து தெருவிலே முன்பெல்லாம் விற்பார்கள். கருவேலம் பற்பொடி, கருவேலம் குச்சியை கூட பல் துலக்குவதற்கு பயன்படுத்துவார்கள். இதில் இருக்கின்ற அஸ்ட்ரிஞ்சன்ட் என்று சொல்லக்கூடிய துவர்ப்பு தன்மை ஆனது பற்களிலே ஈறுகளிலே இருக்கின்ற கிருமிகளை வெளித்தள்ளக்கூடியதாகவும் பற்களுக்கு கெட்டித்தன்மை தரக்கூடியதாகவும் திகழ்ந்தது என்பது உண்மை. அதுபோல நாவல் பட்டை, சிசிஜியம் குமினி என்று தாவர பெயராலே சுட்டப்பெறுவது நாவல், ஜம்போலினம் என்று வடமொழி பெயரை பெற்றிருக்கிறது. இந்த நாவல் பட்டை, அத்திப்பட்டை, கருவேலம் பட்டை இந்த மூன்றும் சேர்ந்து எப்படி மருந்தாகிறது என்று செயல்முறையிலே பார்ப்போம், வாருங்கள்.
நேர்களே, நாம இன்னைக்கு 3 மரத்தோட பட்டைகளை பயன்படுத்தி சீதக்கழிச்சல், இரத்த கழிச்சல், ஈறுகளிலிருந்து ரத்தம் வடிதல், பெண்களுக்கு மாதவிடாய் காலத்துல ஏற்படக்கூடிய அதிகப்படியான இரத்தப்போக்கு மற்றும் வெள்ளைப்போக்கு இவற்றை சரி செய்யக்கூடிய ஒரு மருந்து எப்படி தயார் பண்றதுன்னு இப்ப பார்க்கலாம். இதற்கு தேவையான பொருட்கள்: நாவல் பட்டை, அத்திப்பட்டை, கருவேலம் பட்டை, நாட்டு சர்க்கரை. ஒரு பாத்திரத்துல கொஞ்சம் நீர் விட்டுக்கலாம். நீர் விட்டு இதோட கொஞ்சம் நாட்டு சர்க்கரை சேர்த்து கொதிக்க வச்சுக்கலாம். நம்ம நாட்டு சர்க்கரை சேர்த்து எடுத்துக்கும் பொழுது கழிச்சல்னால ஏற்படக்கூடிய டீஹைட்ரேஷனை போக்கக்கூடிய மருந்தா நாட்டு சர்க்கரை இருக்கும். அதற்காக நம்ம நாட்டு சர்க்கரை சேர்க்கிறோம். இதோட நாம கொஞ்சம் அத்திமரப்பட்டை எடுத்துக்கலாம். கொஞ்சமா நாவல் பட்டை. இந்த பட்டைகளை நம்ம காய வச்சு பொடி பண்ணி கூட யூஸ் பண்ணலாம். பொடியா பயன்படுத்தினோம்னா எல்லா பொடியுமே நம்ம 2 கிராம் போட்டுக்கலாம். பொடியா நம்ம பயன்படுத்தும் பொழுது எல்லா பொடியும் ஈச் நம்ம 2 கிராம்ஸ் போட்டுக்கலாம். இதோட கருவேலம் பட்டை. கருவேலம் பட்டையை நம்ம பற்பொடியாகவும் பயன்படுத்தலாம். இந்த கருவேலம் பட்டையை நல்லா காய வச்சுட்டு பொடி பண்ணிட்டு அதோட சம அளவு இந்துப்பு மற்றும் கடுக்காய் பொடி சேர்த்து நம்ம பற்பொடியை பயன்படுத்திட்டு வரும்பொழுது ஈறுகளில் ஏற்படக்கூடிய இரத்த கசிவு, இன்ஃபெக்ஷன் எல்லாமே சரியாகும். கருவேலம் பட்டை. கருவேலம் பட்டை இம்யூனிட்டியை பூஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு மருந்தாக இருக்கிறதுனால நமக்கு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகும். இதுல இருக்கக்கூடிய 3 பட்டைகளும் துவர்ப்பிகளா செயல்பட்டு வயிற்றில் உள்ள குடலில் உள்ள புண்களையும் தொற்றையும் சரி செய்யக்கூடிய மருந்தா இருக்கும். அதே போல அங்க ஏற்படக்கூடிய குருதி கசிவை நிறுத்தக்கூடிய மருந்தாவும் செயல்படும். இரத்த கழிச்சல் மற்றும் சீத கழிச்சல் இருக்கும் பொழுது அதிகப்படியான வயிற்று வலி இருக்கும், அப்டாமினல் கிராம்ஸ் ரொம்ப அதிகமா இருக்கும். இது ஒரு ஆன்டி ஸ்பாஸ்மோடிக்கா செயல்பட்டு அந்த வயிற்று வலியை போக்கக்கூடிய மருந்தாவும் இருக்கும். இந்த கஷாயம் குடிப்பதற்கு நல்ல துவர்ப்பாவும் இனிப்பாவும் இருக்கும். இந்த கஷாயத்தை நம்ம வடிகட்டிடலாம்.
அத்தி மரப்பட்டை, நாவல் மரப்பட்டை, கருவேலம் பட்டை மற்றும் நாட்டு சர்க்கரை சேர்ந்த இந்த கஷாயம் தொடர்ந்து எடுத்துட்டு வரும்பொழுது இரத்த கழிச்சல் மற்றும் சீத கழிச்சலை போக்கக்கூடிய மருந்தாகவும், பெண்களுக்கு ஏற்படக்கூடிய வெள்ளை போக்கு, மாதவிடாய் காலத்துல ஏற்படக்கூடிய அதிகப்படியான இரத்தப்போக்கை சரி செய்யக்கூடிய மருந்தாகவும் இருக்கும்.
அன்பான நேயர்களே, அத்தி, நாவல், கருவேலம் பட்டை இந்த மூன்று பட்டைகளையும் சேர்த்து அதனோடு பனங்கற்கண்டு சேர்த்து ஒரு பானமாக இங்கே நாம் வைத்திருக்கின்றோம். இதை அந்தி சந்தி என்று இருவேளை சாப்பிட்டு வருகின்ற நிலையிலே மெனோரேஜியா என்று சொல்லுகின்ற பெரும்பாடு, அதிக இரத்த ஒழுக்கு இவற்றை போக்குவது மட்டுமல்லாமல் ஹேமச்சூரியா என்று சொல்லக்கூடிய சிறுநீரோடு இரத்தம் கலந்து வருவது, அதோடு கூட லுகேரியா என்கின்ற வெள்ளைப்போக்கு, கொனேரியா என்கின்ற பால்வினை ஒழுக்கு இவற்றை நிறுத்தக்கூடிய வல்லமையும் இதற்கு உண்டு. இப்படி கழிச்சலையும், சீத கழிச்சல் என்று சொன்னாலும் சரி, இரத்த கழிச்சல் என்று சொன்னாலும் சரி, இவற்றை போக்கக்கூடியதாகவும் விளங்குகிறது. குறிப்பாக வாயிலே ஏற்படுகின்ற குருதி கசிவை நிறுத்துகிறது. கருவாய் எருவாய் என்ற இரண்டு வாய்களிலேயும் ஏற்படுகின்ற கசிவுகளை நிறுத்தக்கூடிய ஒன்றாக இது திகழ்கிறது. இந்த எருவாய் என்று சொல்லுகின்ற பொழுது ஆசனவாய் என்று பொருள் பெறும். அந்த ஆசனவாயிலே ஏற்படுகின்ற குருதி மூலத்தையும் இது கரைக்கக்கூடிய ஒரு அற்புதமான மருந்தாகி திகழ்கிறது. இதை வெல்லம் சேர்த்து உள்ளுக்கு பருகலாம். வெல்லம் சேர்க்காமல் புண்களை கழுவி வருவதனாலே குருதி கசிகின்ற புண்களை ஆற்றுகின்ற வல்லமை இதற்கு உண்டு என்பதை மறத்தல் ஆகாது. அன்பான நேயர்களே, அத்தி, கருவேலம் அதனோடு சேருகின்ற நாவல் எப்படி மருந்தாகிறது என்று நாம் பார்த்து தெரிந்து கொண்டோம். இது போல வேறு ஒரு மருத்துவ குறிப்போடு நாம் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இன்னும் பல வீடியோக்களை காண sunlife சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.